கிடைப்பதா கிடப்பதா? கிடக்கிறது, கிடைப்பது இல்லை, கிடக்கணுமா? கிடக்கிறதுன்னு எதை சொல்லுவோம்? மனுஷங்களை சொல்ல மாட்டோம். அங்க ஒரு நாக்காளி கிடக்குது பாருங்க, மேஜை கிடக்குது பாருங்க அப்படின்னு நான் லிவிங் திங், உயிரற்ற பொருளை தான் கிடக்குதுன்னு சொல்லுவோம். அது போல நான் உனக்கான பணியை செய்து கிடப்பேன், நீ என்னை பார்த்துக்கொள், நான் உன்னை பார்த்து கொள்வேன் என்று நாவுக்கரசர் மிக அழகாக சொல்கின்றார். அதனால முதல்ல என்ன சொல்றாரு? முத்து முத்தாக நீ பாட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். எதனால்? முத்து போல தூய்மையானதே கிடையாது. பாண்டிய நாடு சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து. சோறு கண்ட இடமே சொர்க்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது என்ன காட்சினா, வரப்போற வெள்ளிக்கிழமை பாருங்க, ஐப்பசி பௌர்ணமியில் சிவபெருமான் அன்னாபிஷேகத்தில் இருப்பார். அந்த அன்னாபிஷேகத்தை, அன்னத்தை தன்மேல் வைத்து கொண்ட சிவபெருமானை லிங்க திருமேனியை கண்டால் அதுதான்ப்பா சொர்க்கம், அதுதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம். நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், ஏதோ விருந்தினர் வீட்டுக்கு போய் ரெண்டு மூணு நாள் இருந்தா அவனுக்கு என்ன சோறு கண்ட இடம் சொர்க்கம், நாலா நாளும் இருப்பான் அப்படி சொல்லிடுறோம். அது அல்ல, நம்முடைய சிவபெருமானை இதே வெள்ளிக்கிழமை வந்து பாருங்க, அன்னத்தை தன்மேல் முழுக்க சாத்தி கொண்டு இருக்கும் பொழுது அங்கே கண்டால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். அதுதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம். இதுதான் சோழ நாடு சோறுடைத்து. அடுத்தது பாண்டி நாடு முத்துடைத்து. முத்து அப்படின்னா தூத்துக்குடி போன்ற இடங்களில் கடற்கரையில் முத்துக்களே வந்து அந்த காலத்துல நிற்கும், அதனாலும் முத்துடைத்து. அது மட்டும் அல்ல, பாண்டிய நாட்டுக்கு போய் மதுரையை பாருங்க, திருப்பரங்குன்றத்தை பாருங்க, பழமுதிர்ச்சோலையை பாருங்க, ஆண்டாள் அனுபவித்த திருவில்லிபுத்தூரை பாருங்கள், முக்தி கிடைக்கும். அதனால் தான் பாண்டிய நாடு முத்துடைத்து என்றும் அறிஞர்கள் சொல்கிறார்கள். அப்படி முக்தி பேற்றினை கொடுக்கும் முத்துடைத்து என்பதாகவும் அவர் எடுத்துக் கொடுக்கிறார். அதாவது முதல் முதலில் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு மதங்கள் நம்ம சொல்றோம் இல்லையா? கணபதியை வணங்குவது காணாபத்தியம், கௌமாரம், குமாரனை வணங்குவது கௌமாரம், சைவம், வைணவம், சாக்தம், சௌரம், இதற்குள்ள நிறைய ஒரு ஏற்ற இறக்கம். சைவ வைணவத்தில் கொஞ்சம் ஒற்றுமை இல்லை. ஆனா இதெல்லாம் வந்து புரட்சியாக கொடுத்து நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருந்தா தானே நம்முடைய சனாதனத்தை, நம்முடைய தர்மத்தை காப்பாற்ற வேண்டும். அதற்கு நமக்கு வழிவகுத்த முதல் புரட்சியாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய Arunagirinathar. யாரையெல்லாம் வணங்குகின்றார்? முதல் பாடல் இல்லையா? சில சமயம் குழந்தைங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. அது மாதிரி அவர் குழந்தைத்தனமா பாடினாராம். ஏன் குழந்தைத்தனமா பாடினார் அப்படின்றத நான் நிறைவுல சொல்றேன். இப்ப முத்தை தரு அப்படின்ற இந்த பாடலுக்கு வந்துடலாம்.
முத்தை தரு பத்தி திருநகை. தெரிஞ்சவங்க வாய் திறந்து பாடுங்க. நம்ம சத் சங்கம் இது, கூட்டு பிரார்த்தனை. இதை பாடும் பொழுது இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் கனவுலையாவது வாரியார் சுவாமிகள் சொன்ன மாதிரி முருகப்பெருமான் வந்தா இந்த நிகழ்ச்சியை அமைப்பு கொடுத்த வெள்ளீஸ்வரர் திருக்கோயிலுக்கு அது ஒரு வெற்றி. Murugan வருவான் என்று திண்ணமாக நம்பி இதை பாடுங்க. ஏன்னா முழு பாடல் தெரியுதோ இல்லையோ, ஒரு ரெண்டு மூணு வரி எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு காரணம் யாரு? நமக்கு டி எம் எஸ் ஐயா வாரியார் சுவாமிகள் கிட்ட பொருளை புரிந்து வந்து பாடி கொடுத்திருக்கின்றார். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும். தெரியும் நிறைய பேருக்கு, ஆனா இன்பத்தை கேட்க கேட்க ஆனந்தம் தானே. திருச்செந்தூர் Murugan ஐ பார்த்தது இல்லையா? பார்த்திருக்கோம். ஆனா ஒவ்வொரு தடவை அவனை பார்த்துட்டு படியேறி வரும் பொழுது திருச்செந்தூர் Murugan உக்கு அரோஹரா, செந்தில்லாண்டவனுக்கு அரோஹரா அப்படின்னு வாழ்க்கையில உயர்ந்துட்டே வர முருகா அப்படிதானே படியேறி வருவோம். அதனால பொருள் புரிந்தவர்களும் கேட்கலாம். கேட்க கேட்க ஆனந்தத்தை கொடுக்கும். திருப்புகழ் பாடப்பாட வாய் மணக்கும் என்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். முத்தை தரு. இதுல ஒரு ஹாஸ்யமான விஷயம் என்னன்னா, நம்ம அருணகிரியார் ஆரம்பிக்கிறதே தெய்வ யானையை அழைத்து. ஆனா கந்தர் அனுபூதியில ஐம்பத்தோரு பாட்டு இருக்கும். ஆஹ் விநாயகர் காப்பியும் சேர்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு. ஆனா அந்த ஐம்பத்தி ரெண்டு பாடல்ல பன்னெண்டு தடவை வள்ளியை கூப்பிடுறார். ஒரே தடவை தான் நிறைவு பாடல்லையும் தெய்வ யானையை கூப்பிடுறார். முதல் பாடல்ல ஒரு தடவை தெய்வ யானை நடுவுல வருவா. ஆனா கந்தர் அனுபூதி அது மாதிரி அவருடைய வாழ்க்கை பயணம் போக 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 வள்ளியை நிறைய அழைத்து தெய்வ யானையை ஒரு முறை அழைக்கின்றார். ஏன்பா வள்ளியை நிறைய கூப்பிடுறா? இல்ல, அவள்தான் நம்மை போல குறவர் கூட்டத்தில் ஒரு மனிதராக இருந்து தெய்வமாக மாறியவளாம். அப்ப அவளுக்கு என் கஷ்டம் மத்தவங்களோட புரியுமா? நம்ம யார்கிட்டயாவது போறோம், நீங்களும் ஒரு பொண்ணு தானே, உங்களுக்கு என் கஷ்டம் புரியும்லன்னு ஒரு பத்து ஆண்கள் இருக்கும் பொழுது ஒரு பொண்ணு இருந்தா நம்ம அப்படிதானே கேட்போம். அப்படி Murugan ஓடு இருக்கக்கூடிய வள்ளியிடம் உரிமையாக கேட்கிறாராம், அம்மா நீ என்ன மாதிரி ஒரு மனுஷ கூட்டத்துல இருந்துதானே இன்னைக்கு ஐயாவோட நிக்கிற, வலது பக்கமா, வலது பக்கம் வள்ளி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, அதனால இருக்கிற இல்லையா, அது மாதிரி உனக்கு என் பிரச்சனை தெரியாதா? அதனாலதான் நீலச்சிகண்டியில் எந்த நேரத்திலும் Murugan கோலக்குரத்தியோட வந்துருவான்னு கந்தர் அலங்காரத்துல பாடுறார். ஏன்னா ரெடியா பைக் மாதிரி இருக்குமா அந்த மயில். நம்ம யாராவது முருகா அப்படின்னா Murugan எந்த வேலையா இருந்தாலும் வள்ளி என்ன பிரச்சனை தெரியல வாங்க அப்படின்னு இழுத்துண்டு அந்த மயில் மேல உட்கார வச்சு கூட்டிட்டு வந்துருவான். அப்படி நமக்காக பரிந்துரை செய்வது நம்மை போல மனிதராக இருந்து தெய்வமாக வாரிய வள்ளி பிராட்டி.
இவருக்கும் சம்பந்தருக்கும் சில ஒற்றுமை உண்டு. சம்பந்தரும் பதினாறாயிரம் பாடல் பாடினார். அதே மாதிரி எனக்கும் பாட அருள் கொடுப்பியா. முதல்ல என்ன சொன்னார்? பாடவே தெரியாதுனர். ஆனா அதுக்கப்புறம் சம்பந்தர் மாதிரி பதினாறாயிரம் பாடல் பாடணுமே அப்படின்னு கேட்கிறார். நிறைவா அதையே வேலையா கொடுத்துறேன், பாடும் பணியே பணியாய் அருள்வாயின்னு கேட்கிறார். அப்ப அந்த பாடல் மீது, அதாவது கோயிலுக்கு வந்தா இறைவனை தரிசிக்கலாம், வீதியில் திருவிழா காலங்களில் இறைவனை தரிசிக்கலாம். அதை தவிர வீடுகளில் இருக்கும் பொழுது கண்ணை மூடினா சிதம்பரத்து நடராஜர் ஆகட்டும், இதோ இங்கே இருக்கின்றானே நம்முடைய Murugan, வைத்தீஸ்வரர் திருக்கோயில் செல்வமுத்துக்குமார சுவாமி ஆகட்டும், இவர்களெல்லாம் நம்ம கண் முன்னாடி வரணும்னா பாடல்கள் மூலமாக வருமார்கள். திருமுறை பாடினால் சிவபெருமான் தெரிய மாட்டாரு, அப்படியே கண்ணுக்குள்ள தெரிவாரு. சோதியே சுடரே சூழொளி விளக்கே, இந்த திருவாசகத்தின் ஒரு வரியில சிவபெருமான் கண்ணை மூடினா வந்துட மாட்டாரா? ஒரு திருப்புகழ் வரியில் முருகப்பெருமான் வருவான். அப்ப கோயிலை தாண்டி இறைவன் நமக்கு கண்ணுக்குள்ளே கண் முன்னே வந்து காட்சி கொடுக்கும் இடம் எந்த இடம்னா இசையின் மூலமாக இறைவன் வருவான். இப்ப முத்தை தரு அப்படின்ற பாடல்ல முதல்ல யாரை அழைக்கின்றார்? தெய்வ யானையை அழைக்கின்றார். என்ன சொன்ன? சம்பந்தருக்கும் இவருக்கும் ஒற்றுமை. பதினாறாயிரம் பாட்டு, பதினாறாயிரம் பாட்டு. இப்ப எனக்கு தெரியல, மறந்துடுச்சு, நீங்க தான் சொல்லணும். ஞான சம்பந்தர் சீர்காழியில முதல்ல ஏதோ ஒரு பாட்டு பாடினார், எனக்கு தெரியலப்பா, நீங்க சொல்லுங்களேன். ஆ, என்ன பாடல்? தோடுடைய தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவென்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன். இந்த பாடலையெல்லாம் அடியேன் ஏதோ பேசுறேன்னு தான் சொல்லணும். ஏன்னா கிருஷ்ணர் பேசினாலே அது பகவத்கீதையா மாறிடுச்சு, அடியெல்லாம் பாடினாலே பேசுறது. அது மாதிரி ஒரு முயற்சிக்கு தள்ளப்பட்டேன் என்றால் இப்படி ஒரு சான்றோர்கள் முன்னாடி பேசுவேன் என்பதை முன்னமே தெரிந்து கொண்டு இங்கு உரையும் காமாட்சி அம்பிகை வாரந்தோறும் வியாழக்கிழமைகளில் திருவாளர் அமரர் சைதை நடராஜன் ஐயா அவர்கள் எடுத்த இலவச வகுப்பு தேவார வகுப்பில் அடியேன் வந்து அடியனுடைய எட்டு ஒன்பது வயசுல கத்துண்டேன். அந்த விஷயம்தான் இன்றும் எனக்கு உதவி செய்கின்றது. அதற்கு பெரும் பெரும் அழகான ஒரு இடம் யாருக்கு அப்படின்னா வெள்ளீஸ்வரர் திருக்கோயிலை சாரும். அவர்கள் அது மாதிரி கற்றுக் கொடுத்த விஷயங்கள் இன்று யாருக்கு எந்த தருணத்தில் பயனாகிறது என்பது தெரியலையே.
அப்படி கத்துண்ட இடம் இதுதான், தோடுடைய செவியன். சரி, தோடு யார் அணிவது? பெண்கள் அணிவது தானே தோடு. ஆண்கள் அணிவது குழை, பெண்கள் அணிவது தோடு. அப்ப முதல்ல யாரை வச்சு ஆரம்பிக்கிறார்? சிவபக்தராக சம்பந்தர் சுவாமிகள் இருந்தாலும் சக்தி அம்பிகையை தான் அழைக்கிறார். ஏன்? திருமுலைப்பாலை கொடுத்தது அம்பிகை. அதனால சிவபக்தர் என்று ஞான சம்பந்தர் சமய குரவர்கள் நால்வரில் முதல்வராக போற்றப்பட்டாலும் அவர் முதல்ல ஓங்காரத்தோடு ஆரம்பித்தது அம்பாளை தான். தோடுன்ற அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் தான். ஏன் முதல்ல ஐயாவை வச்சு ஆரம்பிக்கலாமே, ஆனா தோடு உடைய செவியன் இப்படி மாத்திருக்கலாமே, குழை உடைய செவியல்னு கூட சொல்லிருக்கலாமே. ஏன்னா அம்பாளை நான் கூப்பிடணும் இல்ல, முதல்ல அம்மா தான். அம்மா காமிச்சாதானே எனக்கு அப்பாவே தெரியும். அதனால அம்மாவை கொண்டு ஆரம்பிக்கின்றார். அதே பாணியில தான் முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சத்தி சரவணன் தெய்வ யானை என்ற அம்மாவை அழைத்து நம்முடைய அருணகிரியாரும் முதல் திருப்புகழை பாடுகின்றார். இந்த முதல் திருப்புகழ் முத்தை தரு பத்தி திருநகை, பத்தினா அடுக்கி வைக்கிறது, பத்தி பத்தியா, பத்தி திருநகை அப்படி சிரிச்சானா, ஏன்னா ஒரு ஆசையா அம்மா மட்டும்தான். மனைவி கூட சில சமயத்துல கணவன் வரும் பொழுது கோமா இப்படி மூஞ்ச திருப்பிப்பாள். ஆனா அம்மா மட்டும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எத்தனை குழந்தைங்க இருந்தாலும் வரும் பொழுது சாப்பிட்டியாடா, பழையதுதான் இருக்கு சாப்பிட்றியா, அம்மா கொடுக்கறது பழையதா தான் இருக்கும். ஆனா அம்மா மட்டும்தான் சிரிச்சுண்டே சாப்பிட்டியா அப்படின்றத கேட்பாளாம். அம்மா முகம் சிரித்த முகமா. அது மாதிரி தெய்வ யானையும் அப்படியே நகை அழகா சிரிச்சுண்டு அழகான பற்களை வரிசையாக கொண்டிருக்கும் தெய்வ யானை அம்பிகையை வணங்கி தாயென கருதி திருப்புகழை துவங்குகின்றார். முத்தை தரு பத்தி திருநகை, அவ யாரு? அத்தி யானை. அத்தினா யானை, தெய்வ யானை இல்லையா, அவள் யானை வளர்த்த குழந்தை இல்லையா, அதனால அவளும் ஒரு யானையா. அத்தி, அத்திக்கு இரை யாரு? தெய்வ யானைக்கு இறை. இறைவன் யாரு? இந்த இறை இல்லை. ரொம்ப அழகா ஒரு கேட்டரிங் சர்வீஸ்ல அட்வர்டைஸ்மெண்ட்ல போட்டிருப்பாங்க, இறை தேடு இறையும் தேடு. இடையினர வல்லினர, சின்னரா பெரியரான்னு சொன்னாதான் பாதி பேருக்கு தெரியும். இடையினரா போட்டா சாப்பாடு இறை, வல்லின ரகரம் போட்டா இறை இறைவன். அப்படி அந்த அத்திக்கு இறை, யானைக்கு இறை யாரு? முருகப்பெருமான். அத்திக்கு இறை சத்தி சரவண. ரெண்டு விதமா அருளாளர்கள் பொருள் சொல்லியிருக்கின்றார்கள்.
Murugan உக்கு சக்தியே தெய்வ யானை என்பது ஒரு பொருள். ஏன் முருகப்பெருமான் ஞான சக்தி என்றால் தெய்வ யானை கிரியாசக்தி. ஞானமான வேல் அவன் கிட்ட இருக்கு, அது ஞானம், ஞான சக்தி. ஆனா அந்த ஞானத்தை வைத்துக்கொண்டு ஒரு ஆக்ஷன், ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும், செயல்படுத்த வேண்டும் என்றால் கிரியை. அது யார் என்றால் தெய்வ யானை கிரியாசக்தி, இச்சாசக்தியானவள் வள்ளி. அப்ப ஒரு விஷயத்தை செய்ய வைக்கிறது யாருன்னா செய்யவை என்னை பாடவை என்று கிரியாசக்தியாக இருக்கும் தெய்வ யானை அன்னையை போற்றுகின்றார். நீ Murugan உக்கே கிரியாசக்தி என்றும் பொருள் கொள்ளலாம். இது ஒரு பொருள். சக்தி சரவண, எந்த சக்தி? சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம். போன வாரமா போன ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா சிக்கல்ல பார்த்தீங்கன்னா தரைதளத்துல வேல் நெடுங்கண்ணின்னு அம்பாள் இருப்பான். முதல் தளத்துல தான் முருகப்பெருமான். நிறைய ஆலயங்கள்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கார். நான் சின்ன பையன் இல்லையா, இப்ப பார்த்தீங்கன்னா பெரியவங்கெல்லாம் பழைய வீடை டெமாலிஷ் பண்ணி கட்டுவாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல அம்மா அப்பா இருக்கோண்டா, நீங்க முதல் ஃப்ளோர்ல இருக்கீங்களான்னு கேட்போம் இல்லையா பசங்களை. அது மாதிரி நம்முடைய பழமுதிர்ச்சோலையில் பார்த்தீர்கள் என்றால் அழகர் என்ற Murugan இன் மாமன் கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருப்பார். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பழமுதிர்ச்சோலையில் முருகப்பெருமான் இருப்பார். அதுபோல வேல் நெடுங்கண்ணி தரைதளத்துல இருப்பா அழகா. முதல் மாடியில ஒரு படியேறி போனோம்னா அங்க சிக்கல் சிங்காரவேலன் இருப்பாரு. படி இறங்கி வருவார், அம்மா ஏறி போக மாட்டான். அம்மாவை பார்க்க சிக்கல் சிங்காரவேலன் படி இறங்கி வருவாரு. இன்றளவும் எவ்வளவோ கடவுள் மறுப்பாளர்கள் இருந்தும் ஒரு பஞ்சலோக திருமேனியில் அந்த ஒரு சமயத்தில் மட்டும் எதனால் வியர்வை துளி வருகின்றது என்றது நமக்கு தெரியலையே. அர்ச்சகர்கள் துடைக்கிறார்கள், மறுபடியும் வருது, துடைக்கிறார்கள், மறுபடியும் வருது. அது ஏன் அன்னிக்கு அந்த சமயம் துடைக்க துடைக்க வருகின்றது? அதற்கான சில விடைகள் நமக்கு தெரியவில்லை, அது உண்மைதானே. அப்படி இருக்கக்கூடிய சக்தி சரவண, அம்பிகையின் சரவணன் என்றும் பொருள் கொள்ளலாம். சரவண அப்படின்னா ஆறு எழுத்து மந்திரம். ஆஹ் பாம்பன் சுவாமிகள் ரொம்ப அழகா சொல்றார். ஐந்து முகச்சிவன் அப்படின்னு சிவபெருமான சொல்லிடுறார். Murugan ஐ ஆறு முக Siva, அம்பாளையும் சொல்றாரு. அதாவது ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த கணவன் பேரை வச்சே குடும்பத்துல இருக்கிற எல்லார் பேரும் வரும் இல்லையா? மனைவி பெயர், பெரிய மகன், சிறிய மகன், எல்லார் பேரும் வரும். அதே மாதிரி அப்பா ஐந்து முக Siva, பிள்ளை ஆறு முக Siva. இந்த Siva னோட தொடர்பு படுத்தி அம்பாளை சொல்லணும்னு நினைச்சாராம். அழகு முகச்சிவன்றாளாம். யார? அம்பாளை. இன்னொரு கேரக்டர் இருக்காரு அந்த குடும்பத்துல, மூத்த மகன் இருக்கார் இல்லையா, பிள்ளையார ஆனை முக சிவன்றார். ஆனை முக Siva, அழகு முக Siva, ஐந்து முக Siva, ஆறு முக Siva அப்படின்னு சிவ குடும்பத்தை ரொம்ப அழகா பாம்பன் சுவாமிகள் சொல்கின்றார்.
சரவண அப்படின்றதே பார்த்தீங்கன்னா ஆறு எழுத்து மந்திரம். முத்திக்கொரு வித்து குருவர என ஓதும். ஒரு முக்தி என்பது வேண்டும் என்றால் முக்தி என்ற ஞான பழமும் அவன்தான். ஏன்னா பிள்ளையார் வந்து ஞான கொழுந்தான், கொழுந்துதான் பழமா மாறுமா. எந்த இடத்துல வருது? எந்த இடத்துல பிள்ளையார ஞான கொழுந்துன்றோம்? ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை. விநாயகர் கொழுந்து. கொழுந்து என்னவாகும்? மலராகி காயாகி மலராகி அப்படிலாம் போய் அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு பழம், ஞானப்பழம் முருகப்பெருமான். பக்திக்கு முதல் நிலை பிள்ளையார். அதனால்தான் ஞான கொழுந்து. அதை இப்படி புரிஞ்சுக்கணும். பக்திக்கு முதல்ல வரும். அப்ப முதல்ல பிள்ளையார் வழிபாடு பக்தியில் நம்மை வளர்த்து கொள்ள உதவும். அப்படியே பக்தியில முக்தி போனோம் அப்படின்னா முருகப்பெருமான் ஞானப்பழமாக நமக்கு அருள் பாலிப்பான். அதனால்தான் இவர் ஞான கொழுந்து, அவர் ஞான பழம். முக்திக்கொரு வித்து, வித்துனா விதை. முக்தி வேணுமா? முதல்ல இந்த பாடலை பாடினா முக்தின்றதுக்கான விதை தான் வருது. அப்ப மறுபடியும் மறுபடியும் திருப்புகழை பாட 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 அந்த விதையானது துளிர் விட்டு தளிராகி மரமாகி அதில் பழங்கள் காய்த்து ஞானப்பழம் என்ற Murugan என்ற முக்தி கிடைக்க வேண்டும் என்றால் அந்த முக்திக்கு விதை என்று இந்த பாடல் முதல் திருப்புகழில் நாம் நம்முடைய பக்தி பயணத்தை துவங்க வேண்டும். முக்திக்கொரு வித்துக்குருவரை என ஓதும். முக்கட்பரமர்க்கு, மூன்று கண்ணை உடைய பரமர்க்கு. சுருதியின் முற்பட்டது. சுருதி அப்படின்னா வேதங்கள். வேதங்களுக்கெல்லாம் முற்பட்டது அப்படின்னா வேதங்கள்ல இருக்கிற எல்லாமே எதில் துவங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் அப்படின்ற ஓங்காரம். தமிழ்ல அதுக்கு குடிலைன்னு பேர். குடிலைனா பிரணவம். அப்படி முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடி பேண. முதல் தடவை சுவாமி மலை குருநாதனாக இருந்து அப்பாவிற்கு பிரணவத்தை உபதேசிக்கின்றார். அப்படி உபதேசிக்கும் பொழுது அங்கே சிவபெருமான் மட்டும் அதை அடிபணிந்து கேட்கவில்லையாம். சிஷ்ய பாவத்தில் திருமாலும் பிரம்மனும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அடி பேண என்று முருகப்பெருமானின் ஆற்றலை உணர்ந்து அவனுடைய திருவடியை அப்படியே பேண என்றால் பார்த்து கொண்டு பாதுகாத்து எனக்கு பாதுகாப்பு கொடு என்று திருவடியில் இருந்தார்கள். இப்ப பாருங்க, முக்கட்பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேன. அடுத்தது பத்து தலை தத்த கனைதொடு. எங்க பத்து தலை வருதுன்னா, இவ்வளோ தூரம் சைவத்துல இருந்தார். முதல்ல யார பாடினார்? தெய்வ யானைய பாடினார். அடுத்தது சக்தின்னு அம்பாளாவே நினைச்சுக்கலாம், அம்பாளை பாடினார். முக்கண் பரமன்னு சிவபெருமானை பாடினார். தேவாதி தேவர்கள் பிரம்மான்னு பாடினவர் அப்படியே ராம அவதாரத்துக்கு போயிட்டு. இந்த அளவு உரிமையாக ஒரு காலத்துல ஒரு தெய்வத்தின் குழந்தை அல்லது ஒரு தெய்வத்தின் பக்தராக இருந்தால் அந்த தெய்வத்தை பாட வேண்டும் என்ற ஒரு மரபிலிருந்து எல்லா தெய்வத்தையும் வணங்கலாம் அப்படின்ற புரட்சி செய்தார் Arunagirinathar. அந்த புரட்சியும் எதனால தெரியுமா? இப்ப ஒரு பெண்ணாக இருக்கும் நான் கணவனை திருமணம் பண்ணப்புறம் கணவனுடைய அம்மா அப்பா மாமன் மாமி எல்லாரும் எனக்கு உறவு, பிடிக்கிறதோ இல்லையோ எனக்கு உறவு. இதே பாணிதான் அருணகிரியார் தான். நான் ஒரு மனைவி, என்னுடைய கணவன் முருகப்பெருமான். அப்ப முருகப்பெருமானுடைய அம்மா அப்பா அண்ணா மாமா எல்லாரும் எனக்கு வேணும், அத்துணையும் என்னுடைய சொந்தம் என்ற ஒரு நினைப்பில் தன்னை தலைவியாக கொண்டு தலைவனாக முருகப்பெருமானை கொண்டதால் எந்த ஒரு தெய்வத்திடமும் அவருக்கு வேறுபாடே கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளீஸ்வரர் திருக்கோயில் எட்டாம் நாள் வைகாசி பெருவிழாவில் பார்த்தீர்கள் என்றால் இங்க இருக்கக்கூடிய Sukra னுக்கு முக்தி கொடுப்பாங்க, சாப விமோச்சம். அவருக்கு அருள்வதற்கு மூன்று தெய்வங்கள், மும்மூர்த்திகள் என்று போற்றப்படும் திருமாலும் பிரம்மனும் சிவபெருமானும் வருவார்கள். நீங்க அப்படி வனம் வரும் பொழுது அங்க ஒரு உற்சவ மூர்த்தத்தில் வாமனராகவும் இருப்பார், திருவிக்கிரம மூர்த்தியாகவும் இருப்பார். அதனால திருமாலும் நம்முடைய சமயங்களில் ஒன்றாகத்தான் இருக்கின்றார். மலையப்பனை மறுப்பவர்கள் யாராவது உண்டா? யாரும் மறுக்காத மலையப்பா, யாரும் மறுக்காத மலையப்பா, உன் மார்பில் ஏதும் தர நிற்கும் கருணை கடலன்னை என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு. அப்படி யாரும் மறுக்காத மலையப்பனை நம்முடைய அருணகிரியார் இந்த கௌமாரத்திற்குள்ளே முதல் பாட்டிலே கூட்டிட்டு வந்துட்டார். யோசிக்கலாமா? எடுத்துட்டு வந்தா நம்மளை யாராவது ஏதாவது பேசுவாங்களாம், ரெண்டாவது மூணாவது பாட்டுக்கு அப்புறம் படிப்படியா சேர்த்துக்கலாமா? அப்படிலாம் இல்லை. என்ன நினைச்சாரோ அதை முதல் பாடலிலே செம்மையாக செய்தவர். பத்து தலை கொண்ட ராவணன் தத்த கனை தொடு ஒற்றைகிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக.
ராமாயணம் மகாபாரதம். அதாவது ஒரு அறிஞர்கிட்ட ஒரு சொற்பொழிவாளர்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த அஞ்சே நிமிஷத்துல பேசுங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஒரு சொற்பொழிவாளர் ஒரு மண்டல காலம் ராமாயணம் பேசினாராம், ஒரு மண்டலம் மகாபாரதம் பேசினார். அவர்கிட்ட போய் கேட்டாங்களா, நான் இந்த கல்லை இப்படி தூக்கி போடுவேன், அப்படி கல் மேலே போயிட்டு கீழே வரதுக்கு கூட ராமாயணம் மகாபாரதத்தை சொல்ல முடியுமானா முயற்சிக்கிறேன் நான். அப்படி கல்லை தூக்கி போட்டாங்களாம். ராமாயணம் பெண்ணாசை, பாரதம் மண்ணாசை, அவ்வளவுதான் முடிச்சிட்டேன். மண்ணாசையும் பெண்ணாசையும் தானே இதிகாசங்கள் இரண்டும். அது மாதிரி இவர் இரண்டு வரியில பாரதத்தையும் ராமாயணத்தையும் உணர்த்தினார். பத்து தலையோடு வந்தவனை கணைகள் கணைகள் தொடுத்து ராமபிரான் அழித்தான். இதை இன்னும் ஆண்டாள் ரொம்ப அழகா சொல்லுவான். மழை வேற இருக்கா, இந்த பாடல் பண்ணா நீங்க வீட்டுக்கு போறதுக்குள்ள மழை வந்துடக்கூடாது, கொஞ்சம் தள்ளியே வரணும்னு வேண்டிட்டு சொல்லலாம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடாதெறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. அப்படியே ஊழி முதல்வன் மாதிரி முதல்ல வானம் கருக்கணும். பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து சங்கு சக்கரம் போல இடியும் மின்னலும் இருக்கும். அடுத்ததுதான் தாழாதே சார்ங்கம் உதைத்த சர மழை போல். அதாவது இதை வந்து வால்மீகி அவருடைய ராமாயணத்துல சொல்றார். நம்ம வீட்டு ஃபேனுக்கு மூணு கரங்கள் இருக்கும் இல்லையா, சில பேர் வீட்டுல நாலு கரங்கள் கொண்டு ஃபேன் இருக்கும். நிறுத்தும் பொழுதுதான் அதுக்கு எவ்வளோ கைன்னு நமக்கு தெரியும். ஃபேனை ஆன் பண்ணிட்டோன்னே என்ன ஆகும், அப்படியே சுத்த ஆரம்பிச்சிடும். அப்ப எவ்வளவு கரங்கள், மூணு ரக்கையா நாலு ரக்கையான்னு தெரியுமானா தெரியாது. போர் தொடுப்பதற்கு முன்பு ராமபிரானோட இரண்டு கைகள் தெரிஞ்சுதான். அப்படி கணை அவர் எடுத்து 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 பண்ணும் பொழுது இதை ரவுண்டா தெரியுதான், ஒண்ணுமே தெரியல அங்க இருக்கிறவங்களுக்கு. அவ்வளோ வேகமா அவர் ஒரு ஒரு அம்புகளையும் மழை போல ராவணன் மீது தொடுத்தாராம். அப்படி மழை வர வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் வேண்டுகிறாள். அப்படி கணைகளை தொடுத்து பத்து தலையோடு இருந்த அந்த ராவணனை வீழ்த்திய ராமன். சரி, எதுக்கு ராமனை அழைக்கின்றார்? அடுத்த வரி அதைவிட சுவாரஸ்யம். பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. அர்ஜுனனுடைய மகன். நம்ம எல்லாருக்குமே சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பாரதம் கூட வலிக்கும். எந்த இடத்துல அபிமன்யு, கர்ணன், இந்த இடத்துலலாம் நமக்கு ஒரு தீராத கேள்விகள் கிருஷ்ணர் முன்னாடி வந்தா கேட்கணுன்ற உரிமை இருக்கும் இல்லையா எப்பவுமே. அப்படி அபிமன்யு இறந்த உடனே அர்ஜுனன் ஒரு பெரிய ஒரு வாக்கு கொடுக்குறான். அடுத்த நாள் நாளை மாலை சூரிய அஸ்தமனத்திற்குள் அவனை யார் இந்த பிளான் போட்டாங்க? ஜெயத்ரதன் என்று. ஜெயத்ரதன் யார்? துரியோதனனின் சகோதரியின் கணவன். துச்சலைன்னு துரியோதனனுக்கு ஒரு சகோதரி.
அவளுடைய கணவன் அந்த அவன் ஆறு மணிக்குள்ள அவனுடைய தலையை, ஜெயத்ரதன் தலையை நான் வாங்கலைன்னா இந்த தீக்கிரையாவேன் அப்படின்னு அபிமன்யுனுடைய தந்தையாம் அர்ஜுனன் ஒரு பெரிய சபதம். எந்த சபதம் பண்ணாலும் இறைவனோடு இருந்து செய்தோம் என்றால் சபதத்தை நிறைவேற்ற நம்மால் முடியாது. நான் பண்றேன் நான் பண்றேன்னு சொல்லுவோம். ஆனா முடித்து கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா உண்மையில் இறைவன் தான்.